24 மணி நேர ICU, பொதுநல மருத்துவம், எலும்பு முறிவு சிகிச்சை, ENT, doctor Sivakumar மருத்துவமனை, சத்துவாச்சாரி, வேலூர்.
திருவண்ணாமலை ஈசானிய குப்பை கிடங்கில் ஏற்பட்டுள்ள தீ விபத்தால் அப்பகுதி முழுவதும் புகை மண்டலமாக காட்சியளிப்பதுடன் பொதுமக்கள் பெரும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். இது தொடர்பான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் குருதண்டபாணி. வணக்கம் குருதண்டபாணி, இந்த தீ விபத்தால் பொதுமக்கள் என்னென்ன பாதிப்புகளை சந்திக்கிறார்கள்? தீயை கட்டுப்படுத்த ஏதேனும் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறதா? கள நிலவரங்கள் என்ன?
திருவண்ணாமலை ஈசானிய மைதானத்தில் குப்பை கிடங்கு வந்து அமைந்துள்ளது. அதாவது குறிப்பாக மாநகராட்சி எல்லைக்குட்பட்ட 39 வார்டுகளில் சேகரிக்கப்படும் குப்பைகளை வந்து இந்த ஈசானிய குப்பை கிடங்கில் வந்து சேகரித்து வைப்பார்கள். இந்நிலையில் நேற்று இரவு 11:30 மணி அளவில் இந்த ஈசானிய குப்பை கிடங்கில் வந்து தீ விபத்து ஏற்பட்டது. அதில் வந்து அங்கிருந்த குப்பைகள் எல்லாம் மளமள இருந்து எரிந்தது, சாம்பலானது. இதனை அடுத்து தகவல் அறிந்து அங்கு வந்த தீயணைப்பு துறையினர் 2 தீயணைப்பு வாகனங்களின் மூலம் அந்த குப்பைகளை குப்பைகளை எரிவதை வந்து அணைக்கும் முயற்சியில் வந்து ஈடுபட்டார்கள். மேலும் இந்த குப்பை எரிவதால் வந்து அதிலிருந்து ஏற்படும் அந்த துர்நாற்றம் மற்றும் அந்த பிளாஸ்டிக் பொருட்கள் ஆகியவற்றால் ஏற்படும் அந்த நுரையீரல் பிராபலங்கள் உள்ளிட்டவைகளுக்காக அப்பகுதி மக்கள் மிகவும் அவதியடைந்து வருகிறார்கள். தொடர்ந்து இரண்டாவது நாளாக இந்த குப்பை கிடங்கு தற்போது வரை வந்து அணைக்கப்படாமல் எரிந்து வரும் நிலையில் அந்த குப்பை கிடங்கை சுற்றியுள்ள 10க்கும் மேற்பட்ட நகரில் உள்ள பொதுமக்கள் வந்து மிகுந்த பாதிப்படைந்துள்ளார்கள். மேலும் அந்த பகுதியை கடந்து செல்லும் மாணவ மாணவிகள் மற்றும் இருசக்கர வாகன ஓட்டிகள், பொதுமக்கள் என அனைத்து தரப்பினருமே இந்த குப்பை கிடங்கு தொடர்ந்து எரிந்து வருவதால் வந்து மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாகி உள்ளார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி குருதண்டபாணி.
மகளிர் நல பிரிவு 24 மணி நேர சாலை விபத்து சிகிச்சை, நீரிழிவு சிகிச்சை, டாக்டர் சிவகுமார் மருத்துவமனை, சத்துவாச்சாரி, வேலூர்.